வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மட்டன் ஸ்டூ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 6 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். அரை கிலோ மட்டன், 2 கப் தண்ணி தேங்காய் பால், அதாவது ரெண்டாவது தேங்காய் பால், 1 கப் கட்டி தேங்காய் பால், அதாவது முதல்ல எடுக்கிற தேங்காய் பால், மொதல் தேங்காய் பால், 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, 5லேருந்து 6 ஏலக்காய், 7-8 கிராம்பு, 4-5 பெரிய துண்டு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கனால நான் 3 எடுத்திருக்கேன், 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4-5 பச்சை மிளகா, கூட குறைய நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மட்டன் வந்து வேகிறதுக்கு நேரம் ஆகுன்றதுனால அதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். மட்டனை நல்லா கழுவிட்டு அது கூட நம்ம வச்சுருந்த 2 கப் தண்ணி தேங்காய் பால், அதாவது ரெண்டாவது தேங்காய் பாலை சேர்த்துட்டு கூடவே ஒரு 1.25 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து இந்த குக்கரை மூடி உங்கள் குக்கரில் எவ்வளோ நேரம் ஆகுமோ மட்டனுக்கு அவ்வளோ நேரம் வச்சு எடுத்துருங்க. ஒரு 10லேருந்து 12 விசில். அது வேகிறதுக்குள்ளே ஒரு பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சியை சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை இஞ்சிலேருந்து போகிறதுக்கு வதக்கிட்டு இது கூடவே நம்ம பச்சை மிளகாயையும் கீரி போட்டுக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறது கிடையாது. மிளகு பொடியும் பச்சை மிளகாயும் தான். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடயோ குறையோ எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வச்சிருந்த 2 மீடியம் சைஸ் வெங்காயம், அதாவது நான் 3 சின்ன சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து அது நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் 2லேருந்து 3 நிமிஷம் இப்படி வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் மட்டனை சேர்த்துக்க போகிறோம். மட்டன் வந்து ஒரு 90% நல்லா வெந்துருச்சு. ஃபுல்லாக கொலைய வேகலை, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இதில் கொதிக்க விட போகிறோம். அதனால் ஒரு 90% வெந்திருக்கு. இப்போ அந்த தண்ணியோட ஃபுல்லாக இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் இதை செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக சாஃப்டாக வேகலை, ஆனால் வெந்திருக்குது ஒரு 90%. இது கூட நம்ம இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்க சேர்த்துக்க போகிறோம். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மிச்சம் 10% மட்டன் வேகிறதுக்கும் இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கும் டைம் சரியாக இருக்கும். அப்புறம் கொதிக்கும் போது அந்த மட்டனோட ஃப்ளேவர் அந்த குழம்புல இறங்கும். அதே மாதிரி அந்த இஞ்சி பச்சை மிளகாய் தாளிச்ச வாசனைலாம் மட்டனில் இறங்கும். அதனால அது சரியாக இருக்கும். இதை நல்லா கலந்து ஒரு மூடி வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக விட்டுருங்க. அந்த நான் சொன்ன மாதிரி மசாலா எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று நல்லா உறிஞ்சு நல்லா கலவையாக வரணும். ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும், மட்டனும் நல்லா 100% வெந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கூட ஒரு 2 நிமிஷம் கூட கொதிக்க விடுங்க.
இப்போ கடைசியாக இந்த மொத தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பால் ஒரு கப் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நம்ம இறக்க போகிறோம். மொத தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே ஸ்டூவை இறக்கிடணும். அப்போதான் அது நல்லா ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால எல்லாம் வெந்து இறக்க போகிறோன்ற ஸ்டேஜில் மட்டும் அந்த மொத தேங்காய் பாலை சேருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கும் போதே போட்டிருந்தாலும் சரி, இல்லைன்னா கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு கொதி வரதுக்கு மட்டும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தயாராயிருச்சு கிட்டத்தட்ட மட்டன் ஸ்டூ. நம்ம இறக்கிடலாம். கடைசியாக அந்த மிளகு பொடியை போட்டு இறக்கணும். மிளகு பொடியும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடையோ குறையோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவே நல்லா கட்டியாக இருந்துச்சுன்னா அப்படி இறக்கிடலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்க தேவையில்லைன்னா விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி ஊற்றி உடனே இறக்குனீங்கன்னா மட்டன் ஸ்டூ தயார். இது ஆப்பத்து கூட ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.